ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஆனி மாதம் 30ஆம் தேதி 14 ஜூலை 2024 பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை. அஷ்டமி திதி 24 நாழிகை, அதாவது மதியம் 3 மணி வரை உள்ளது. சித்ரா நட்சத்திரம் 38 நாழிகை உள்ளது, அதாவது இரவு 9 மணி வரை வியாபித்திருக்கிறது. சிவ என்ற யோகம் மீதியாகவும் அதற்கு மேல் சித்ரா நட்சத்திரம் 38 நாழிகை, அதாவது இரவு 9 மணி வரை வியாபித்திருக்கிறது. சித்தா என்ற யோகமும் பவ என்ற கரணமும் இன்றைய தினம் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 53 நாழிகைக்கு சம்பவிக்கிறது. துலா சந்திரன் 5 நாழிகைக்கு துலா நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். லகு ஜோதிடம் தினமும் அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் குளிகன் என்ற காலத்தை பற்றி அறிவோம். குளிகன் என்ற காலத்தை அறிய வேண்டும் என்றால் பிரேத காரியங்களை குளிகன் காலத்தில் செய்யக்கூடாது என்பதை நன்கு அறிய வேண்டும். குளிகன் காலம் என்பது செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை குறிக்கும் காலமாக அறிய வேண்டும். பிரேத காரியங்களையோ அல்லது துக்க பிரஷ்னங்களையோ துக்கமான காரியங்களையோ இந்த குளிகன் காரியத்தில் ஆரம்பிக்கவோ செய்யவோ முடிக்கவோ கூடாது. இதுவும் ராகு காலம் யமகண்டம் போலவே தினமும் வரும். தினமும் 1.5 மணி அவகாசங்கள் இது வியாபித்திருக்கும். அது எந்த வரிசையில் வரும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். குளிகன் காலத்தை சனிக்கிழமை முதல் கணக்கிட நமக்கு சுலபமாக புரிய முடியும். சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையிலும், வெள்ளிக்கிழமை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலும், வியாழக்கிழமை 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், புதன்கிழமை 10:30 மணி முதல் 12 மணி வரையிலும், செவ்வாய்க்கிழமை 12 முதல் 1:30 மணி வரையிலும், திங்கட்கிழமை 1:30 மணி முதல் 3 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை 3 மணி முதல் 4:30 மணி வரையிலும் அறிந்தோமானால் சுலபமாக இருக்கும். முக்கியமாக குளிகன் காலத்தில் பிரேத காரியங்களையோ அல்லது துக்கமான பிரஷ்னங்களையோ துக்கமான காரியங்களையோ செய்யத்தக்கதல்ல. ஆகையால் சுபகாரியங்களை செய்ய நல்லது பெறுவோம். வணக்கம்.